அவருக்கு பேரை மாத்திட்டேன். அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறோம். என்ன பேரு? திரு திரு சத்தமா சொல்லுங்க. ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? திரு இருபத்தி ஒன்பது பைசா.
நீ மோடி ஐயா பேர் வைக்கிற, நாங்க பேர் வைக்கிறோம் உங்களுக்கு. கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் பேர் வைப்போமா? இன்னைக்கு முதலமைச்சர் பேர் பேர் வைக்கலாங்களா? விலை உயர்வு முதலமைச்சர் வைக்கலாமா? அவங்க மூலமா கொடுத்தாதான் கொள்ளையடிக்க முடியும். அதுதாங்க கணக்கு போடுவோம். அதான் இருபத்தி ஒன்பது பைசா. அதனால் சகோதர சகோதரிகளை, தற்குறிகள், தற்குறி, தற்குறி, எதுவுமே தெரியாத தற்குறி. அப்பா பேரு தாத்தா பேரை வச்சு அரசியலுக்கு வந்தவன்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தமிழக அரசியல் களத்தை பாக்குறீங்க. இன்னைக்கு திமுக காரங்க முப்பத்தி மூணு மாசம் என்ன நல்லது செஞ்சோன்னு சொல்லி ஓட்டு கேட்க வரலீங்க. முப்பத்தி மூணு மாசம் சாதாரணமா இல்லைங்க. ஒரு ஆட்சியினுடைய பாதி ஆயுட்காலம். ஒரு ஆட்சி அந்த வருஷத்துல பாதி முடிச்சிட்டாங்க. திமுகவுடைய ஆட்சி காலத்திலே பாதியை முடித்திருக்கின்றார்கள் முப்பத்தி மூன்று மாசம். ஆனா இன்னைக்கு திமுகவுடைய பிரச்சாரத்தை பாருங்க, அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, மோடிய மோடி இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். மோடியை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். சரிப்பா, எதுக்குப்பா நீ இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்ற சொல்லுப்பானா, நாங்க நூறு ரூபா கொடுத்தா மோடி திரும்ப இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்க, இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவோம். அது நியாயமா உண்மையான்னு பார்த்துட்டு அப்புறம் உதயநிதிக்கு ஒரு புது பேர் வைப்போம். ஏன்னா பொய் சொன்னாங்கன்னா ஒரு புது பேர் வைக்கிறோம் இல்லைங்க. உண்மையை சொன்னா விட்டுறலாம், பொய் சொன்ன பிறகு நாம ஒரு புது பேர் வச்சா தான் அது மரியாதை. இவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க நூறு ரூபா மேல கொடுப்போம், மோடி ஐயா பணத்தை எங்களுக்கு கொடுப்பாரு, எவ்வளவுன்னு கணக்கு பார்ப்போம். கணக்கு பார்க்கணும் நியாயம்தான். நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ எவ்வளவு வந்துச்சு கட்டாயமா கணக்கு பார்க்கணும். நானா இருந்தாலும் பார்ப்பேன், நீங்களா இருந்தாலும் பார்ப்பேன். விவசாயம் பண்றவங்க நீங்க எவ்வளவு போட்டீங்க எவ்வளவு வெளியே வந்துச்சு எப்பவுமே பார்ப்பேன். ஆனா இவங்க சொல்ற கணக்கு என்னங்க, மோடி அவர்கள் தமிழக அரசுக்கு நேரடியாக நிதி எவ்வளவு கொடுக்குறாங்க அது மட்டும்தான் கணக்கு பார்ப்பாங்களா. மோடி அவர்கள் மக்களுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய திட்டங்களை கணக்கு பார்க்க மாட்டாங்களாம். அதாவது நூறு ரூபாய் அனுப்பிச்சு வச்சா மோடி அவர்கள் தமிழக அரசு கஜானாவுக்கு எவ்வளவு அனுப்பி வைக்கிறாங்களோ அதான் கணக்காமா. நான் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து திமுகவை பார்த்து கேட்கிறேன், இந்த பரமத்தி வேலூர் தொகுதியில மட்டும், பரமத்தியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மோடி அவர்கள் நேரடியா பணம் அனுப்பி வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
இந்த ஒரு மாவட்டத்தில் எண்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு. இதுவரை இந்த எண்பத்தி அஞ்சாயிரம் விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வந்திருக்கு. பதினஞ்சு முறை ஒரு தவணைக்கு ரெண்டாயிரம். இந்த முப்பதாயிரத்தை கணக்கு போட மாட்டாங்களாமா? ஏன்னா நேரடியா மோடியை வங்கி கணக்கு அனுப்புறாங்க, இதை நான் கணக்கு போட மாட்டேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் வருது, அதை கணக்கு போட மாட்டாங்க. மோடி ஐயாவுடைய மோடி வீடு திட்டத்துல இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வீடு குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்க. பதினோரு மருத்துவ கல்லூரிகள் ஒரே நேரத்தில் கொடுத்திருக்கோம், நாமக்கல்லுக்கு கட்டியிருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு மேம்பாலம் பாலம் எல்லாம் கட்டியிருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்களாம். முத்ரா கடன் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முத்ரா கடன் திட்டம் கொடுத்திருக்கின்றோம், அதை கணக்கு போட மாட்டாங்களாம். தமிழகத்தில் மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு நாமக்கல் மாவட்டத்தில் பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேர் அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டையை பயன்படுத்திருக்காங்க, அதை கணக்கு போட மாட்டாங்க. ஒரு குழாய் மூலமாக குடிநீர் கொடுக்கணும்னா ஒரு கனெக்ஷனுக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவாகுங்க. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு குழாய் மூலமா குடிநீர் கொடுத்திருக்கோம், இதை கணக்கு போட மாட்டாங்களாம். இதெல்லாம் மோடி நமக்கு நேரடியா கொடுத்துறாங்களாமா. அவங்க மூலமா கொடுத்தாதான் கொள்ளையடிக்க முடியும், அதுதாங்க கணக்கு போடுவோம், அதான் இருபத்தி ஒன்பது பைசா. அதனால சகோதர சகோதரிகளை, தற்குறிகள், தற்குறி தற்குறி, எதுவுமே தெரியாத தற்குறி, அப்பா பேரு தாத்தா பேரை வச்சு அரசியலுக்கு வந்தவன். ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம குழந்தைங்க மாதிரி படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு நாலு வேலைக்கு போய் உண்மையாலுமே வேர்வை சிந்தி உழைத்திருந்தால் கொஞ்சமாச்சு அறிவு இருக்கும். அடிப்படையில அறிவே இல்லாத தற்கொலைகள் தான் இது போன்ற பொய்யை பேசிக்கொண்டு தெரிவார். இன்னைக்கு நாம ஒரு பேர் வைப்பாங்க. சரி, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சிக்கு வந்தது கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு இல்லைங்களா? கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு. நகர்ப்புறத்திலிருந்து பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் எல்லா பக்கமும் கஞ்சா சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கஞ்சாக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்க சமீபத்தில் அரசு ஜாஃபர் சாதிக்கோட சுத்தி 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 உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்கிட்டார். ஜாஃபர் சாதிக் நடத்தக்கூடிய சினிமா படம் தயாரிக்கிற கம்பெனிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி சிறப்பு விருந்தினராக போய் படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கலாங்களா?
நீ மோடி ஐயா பேர் வைக்கிற, நாங்க பேர் வைக்கிறோம் உங்களுக்கு. கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் பேர் வைப்போமா? இப்படித்தான் ஐயா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பொய்யை பேசிக்கொண்டு ஒரு பொதுமக்களை பொய்யை பேசி பொய்யை பேசி பொய்யை பேசி மக்கள்கிட்ட பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் பேர் பேர் வைக்கலாங்களா? விலை உயர்வு முதலமைச்சர் வைக்கலாமா? எதை பார்த்தாலும் விலையை உயர்த்தி வச்சிருக்காங்க. மின்சார கட்டணம் வளைச்சு வளைச்சுங்க. இதுக்கு முன்னாடி கரண்ட் பில் ஏத்துவாங்க. ஆனா இந்த முதலமைச்சர் மட்டும்தான் கரண்ட் பில்ல சும்மா ஏத்தல, நீங்க தப்பிச்சு கூடாதுன்னு நிலை கட்டண உயர்வு, பீக் அவர் மின்சார உயர்வு, சோலார்ல இருந்து ஒருவேளை பவர் எடுத்தீங்கன்னா அதுவும் உயர்வு. சுத்தி வளைச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, ஒரு மனுஷனை வடிவேல் சொல்லுவாங்க, அண்ணா சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி மின்சார கட்டணம் மட்டுமே எல்லா பக்கத்திலையும் உயர்த்தி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழக முதலமைச்சர் யாருன்னா மு க ஸ்டாலின் அவர். சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, நீர் வரி உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்திட்டு நீ ஸ்டாலின் அவர்கள் வந்து பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி மூன்று மாத காலமாக தமிழகத்துல நல்லாட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்றார். ஐயா விடியலாட்சி தர்றேன் விடியலாட்சி தர்றேன்னு நமக்கு எல்லாம் சுடுகாட்டுக்கு போற அந்த பாதையை காமிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு விடியலாட்சி கொடுக்கின்றேன் விடியலாட்சி கொடுக்கின்றேன் என்று சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய பாதையை மட்டும்தான் காண்பித்திருக்கின்றாரோ தவிர எதுவுமே நினைக்கல.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என உறுதியேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான வெற்றி கூட்டணியின் அனைத்து வேட்பாளர்களும் மக்கள் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்ற அயராது உழைப்பார்கள். தமிழ்நாட்டின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள் என்ற உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். நம் மாநிலத்தை புறக்கணிப்பவர்களையும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்களையும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.